அந்த ஆமா, அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா கண்டு தானையா தட்டா தட்டா எல்லா இடத்துலையும் பறக்க முடியல.
ஏ ஒழிங்க ஒழிங்க மொத்தம் ஒழிங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் முப்புலிப்பட்டி தேவேந்திர வேளாள சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதுரமாரியம்மன் மற்றும் முஸ்லிமாரியம்மன் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டில் முதலாவதாக தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா பவிவசன் எட்டிப்பட்டி, பவிவசன் எட்டிப்பட்டி ஹரிச்சந்திர தேவர் துணை நந்தகுமார் மடக்கரை, நந்தகுமார் மடக்கரை.
போட்டும் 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 போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை பிரதிமா குட்டி மேல மீனாட்சிபுரம், பிரதிமா குட்டி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். ஸ்லோ பண்ணனே, ஸ்லோ பண்ணனே அண்ணே, ஸ்லோ.
அண்ணா இது ரெண்டே விட்டு
மூன்றாவது நான்காவது மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் விக்னேஷ் பாஞ்சை, விக்னேஷ் விக்னேஷ் பாஞ்சை பாஞ்சை.
போட்டோம்.
வளைவு வளைவு ஓட்டாளியின் கவனத்திற்கு வளைவிற்கு வளைவு.
வளைவு ஏன் எப்படி ஓட்டுறாங்க? ம்,
ஹரிச்சந்திர தேவர் துணை நந்தகுமார் மடக்கரை, நந்தகுமார்.
இந்த ரெண்டை மட்டும் விட்டு பின்னாடி வர செட்டில் போ. இரு இரு, மூவ் பண்ணிடு. போட்டோம் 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 போட்டோம். ம்.
நடைபெற்றுக் கொண்டிருந்தார்.
சரவணா இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது பவிவசம் எட்டிப்பட்டி, பவிவசம் எட்டிப்பட்டி.
போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாட்டோடி பந்தயத்தில் முதலாவதாக தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
இதுக்கு முன்னாடி எத்தனை ஜோடி போகுது? ஒன்றா? சரி சரி,
முதலாவது வந்து கொண்டிருப்பது பவிவசம் எட்டிப்பட்டி, பவிவசம் எட்டிப்பட்டி அடிப்பட்டி செல்வத்துணை நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார் மணக்கரை.
போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டோம். ரைட், அப்படியே போட்டேன், அப்படியே போட்டோம், அப்படியே போ.
டிவிக்காரக்காக நானும் 3 தடவை வரேன். பவிவசம் எட்டு
போடும்.
வருது கட்டிக்க, இடது பக்கம் போ, இடது பக்கம், இடது பக்கம் போ, வரிசை கட்டிக்கோங்க, வரிசை கட்டிக்கோங்க. இப்ப பாரு யார் ரெண்டு மூணு யாரு பாரு. ஏய் கணக்குன்னு ரெண்டா யாரும் பாரு.
அவன் சுத்தட்டும், சுத்தினதுக்கப்புறம் போயிடும் என்ன?
காத்து ஒரே பக்கம் அடிக்காது, சுத்தி சுத்தி அடிக்கும்.
ம் ரைட், நிப்பாட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.
நில்லுண்ணே.
அங்கிட்டு மாடு இருக்குல்ல.
ரைட், இப்போ மூவ் பண்ணு. போட்டோம்.
ஏ போட்டோம் போட்டோம்.
நல்ல ஒரு மாட்டத்துல காசு
போட்டுண்ணே.
மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொதல் வண்டி.
விட்டாங்களா?
மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொதல் வண்டி. கோட்டை கோட்டை பவிவசம் வெட்டிப்பட்டி, பவிவசம் வெட்டிப்பட்டி.
போட்டு போட்டு.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. லயாசிரி பெருமாள் பெட்டி, லயாசிரி பெருமாள் பெட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிறைப்பாறை மலையான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சை, விக்னேஷ் பாஞ்சை.
போன முத வண்டி, போன முத வண்டி. முதல் மாடு தனியா, முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா சார். தேனி மாவட்டம். முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா, தேனி மாவட்டம். ஹார்ன் அடிக்காதயா. முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா. நீ பாட்டு மூவ் பண்ணிக்கோ, மூவ் பண்ணிக்கோ.
யாரும் ஓடாத, யாருமே ஓடாத. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிறைப்பாறை மலையலா, புதுப்பட்டி குமாரா, இளநிப்பட்டி சமுத்திர கனியா. மீண்டும் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லயாசிரி பெருமாள் பெட்டி, லயாசிரி பெருமாள் பெட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதல் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சை, விக்னேஷ் பாஞ்சை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி துணை நாகராஜ் ஐயனார் துணை செல்வ மணிகண்ட தொட்டம்பட்டி, செல்வ மணிகண்ட தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி புதுப்பட்டி, புதுப்பட்டி குமார், புதுப்பட்டி குமார். முதலாவதாக மைக்கண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டிய. முதலில் கொடியெடுத்து முதலாவது, ஆமா, முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கார். பத்தாஞ்சிட்டு மாட்டேன் பந்தயத்தில் முதலாவதாக பவிவசம் எட்டிப்பட்டி, பவிவசம் எட்டிப்பட்டி. ஹரிச்சந்திர தேவத்தினை நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார் மணக்கரை. ஓட்டி வந்த சாரதி எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லயாசிரி, லயாசிரி, லயாசிரி பெருமாள் பெட்டி, லயாசிரி பெருமாள் பெட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிறைப்பாறை மலையான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு மாரிமுத்து, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஜே, விக்னேஷ் பாஜே, விக்னேஷ் பாஜே. ஓட்டி வருகின்ற சாரதி இளையப்பட்டி சமுத்திரகனி.
போடு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது, நான்காவது கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தொட்டப்பட்டியா, பெருமாள் பட்டியா, பாஞ்சையா, பாஞ்சால குறிச்சியா, பாஞ்சையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக, மாரிமுத்து நினைவாக விக்னேஷ், விக்னேஷ், விக்னேஷ் பாஞ்சை மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது லயாஸ்ரீ, லயாஸ்ரீ, லயாஸ்ரீ பெருமாள் பெட்டி, பெருமாள் பெட்டி.
போட்டும் கொஞ்சம் போட்டும். அப்படியே போ.
நான்காவதாக மணிகண்டன் செல்வ மணிகண்டன் தொட்டம்பட்டி செல்ல. வேற யாரும் ஓடாத, தயவுசெய்து சொல்ற மைக்கில சொல்ற, யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, கோட்டுக்கு முன்ன யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, தயவுசெய்து ஓடாத, யாரா இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, யாரும் ஓடாத. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு மாரிமுத்து, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ், விக்னேஷ் பாஞ்சை ஓட்டி வந்த சாரதி எதிரைப்பட்டி சமுத்திர கனி.
போட்டும் போட்டும்.
மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது லயாஸ்ரீ, லயாஸ்ரீ பெருமாள்பட்டி தேனி மாவட்டம்.
நாளைக்கு நீங்க தான் சொல்லணும்.
முப்படிப்பட்டி அழகான
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நாளைக்கு இளவேலங்காலா? இளவேலங்கல் போகக்கூடாத. வெளிநாடு.